எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இங்கே பாருங்கள், எந்த விதை போட்டாலும் முளைக்கலை முளைக்கலை அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா. மண்ணில் பூச்சி திங்குதா இல்லை மண்ணில் அழுகிறதா விதைன்னு தெரியலன்னு இப்போ வந்து அதுக்கு வந்து புதுசாக ஒன்று செய்து பார்க்கலான்னு பார்க்குறேங்க. இதுக்கு முந்தி போடும்போது வந்து வேப்பம் புண்ணாக்கு, இந்த சாம்பல் இதெல்லாம் நான் போடலை. சும்மா வெண் மண்ணும் கோகோ பீட்டும் கலந்து போடுவேன். அதனால் பூ முளைக்க மாட்டேங்குதா இல்லை பூச்சிங்க சாப்பிட்ருதா இல்லை அழுகி போயிருதான்னு தெரியல. இந்த மூணுத்தில் எதுன்னு தெரியல. இன்றைக்கி வந்து இந்த மூணும் போட போகிறேன் நான். கோகோ பீட்டு, வேப்பம் புண்ணாக்கு, சாம்பல் இது மூணும் போட்டு இன்றைக்கி விதை போட்டு வைக்கணும்னு வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த வீடியோ பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த மண் நல்லா உதிரியாக நல்லா காஞ்சி போயிருக்கு. ஈரப்பதம் லேசாக தான், ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதனால் இதில் வந்து கோகோ பீட்டு இப்போ கலந்துக்கிறேன். பாதிக்கு பாதி கலந்தால் தான் விதை வச்சா அது நல்லா முளைக்க இதுவாகும். அதனால் பாதி எடுத்திருக்கேன். இப்போ அதை போட்டு கலந்துக்கிறேன். பாருங்கள், இப்போது இதுக்கு கலந்தாச்சுங்க. நல்லா கலந்துட்டேன் பாருங்கள். இப்படி நல்லா கலந்துக்கிட்டு இதில் என்ன பண்ணணும், ஒரு கை வேப்பம் புண்ணாக்கு பாருங்கள், ஒரு கை வேப்பம் புண்ணாக்கு போதும். ஏன்னா நம்ம விதை வைக்கிறதுக்கு தானே அப்படிங்கிறதுனால நம்ம கம்மியாக இருந்தால் கூட போதும். ஏன்னா பூச்சிங்க, இந்த எறும்புங்க சாப்பிடுதா இல்லை வேறு ஒரு மாதிரி இவ்வளோ இவ்வளோண்டு பூச்சிங்க இந்த சாணியில் இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி கருப்பு கருப்பாக இருக்குது. அந்த பூச்சி சாப்பிடுதான்னு தெரியல. அதனால் இது இது பண்ணுறேன். விதை போடுறது வந்து காலையில் நேரத்தில் போட்டால் நல்லா இருக்காது, விதைங்க முளைக்காது, வெம்பி போன மாதிரி ஆகிடும் தான் இவ்வளோ நைட்டில் இருட்டில் போடுறேங்க, சாயந்தரத்தில். இங்கே பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் ஒரு கை சாம்பல். சாம்பல் வந்து நல்ல சத்தானதுங்க. நம்ம செடிங்களை நல்லா மண் வளத்தை நல்லா இதுவாகும். அதுக்கோசம் நான் சாம்பல் வீட்டில் இந்த கழிவுங்கெல்லாம் கிடக்கிறதெல்லாம் எரித்து சாம்பலாக்கி நான் வச்சுருக்கிறேங்க. அதில் தான் எடுத்து போடுவேன் தேவைப்படும் போது. பாருங்கள், அஸ்வினி பூச்சி வரக்கூடாதுங்க இந்த சாம்பல் போடுறது. நம்ம செடியில் கூட நல்லா அது வரும்போது லேசாக தூவி விட்டால் போதும். ஆனால் ரொம்ப புது சாம்பலாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கணும் சாம்பல். இதை நான் வந்து ஸ்டாக் பண்ணி ரொம்ப நாளாக வச்சுருக்கேன், ஒரு மாதமாக வச்சுருக்கிறேன் நான். அதனால் இன்றைக்கி இதை போட்டு இதை வச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டுங்க போடுறேங்க. பாருங்கள், இல்லை இவ்வளோ தான். இதில் இப்போ தான் நான் சேர்த்துருக்கேன், மண் சேர்த்துருக்கேன், நம்ம தோட்டத்து மண் தான். அது போக எரு சாம்பல் சேர்த்துருக்கேன், வேப்ப புண்ணாக்கு சேர்த்துருக்கேன், கோகோ பீட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் இவ்வளோ இவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து இந்த டப்பாங்களில், சின்ன சின்ன டப்பாங்களில் நான் எப்போவுமே விதை போடுறது கிளாஸு, பிளாஸ்டிக் கிளாஸில் இதில் தான் போடுவேங்க. செடி அவரை அப்படி தான் போட்டு வச்சேங்க. இதை ஒரு நாலு தொட்டியில் வச்சுருக்கேன். பூக்குது, ஆனால் கொட்டுது பூவு. அது சீசன் இல்லையா என்னன்னு தெரியல. இப்போ தான் சீசனு, ஆனாலும் கொட்டுது பூவெல்லாம்.
இப்போ இதில் பாருங்கள், கத்திரிக்காய் விதை போடலான்ட்டு இருக்காங்க. பாருங்கள், இந்த கத்திரிக்காய், நீல கத்திரிக்காய், நீட் நீட்டு கத்திரிக்காய் பாருங்கள். அங்கே தான் மாதாவரத்தில் தான் வாங்கிட்டு வந்தேன். போன வாட்டி இந்த விதை தாங்க போட்டேன் போட்டேன் ஆனால் முளைக்க முளைச்சது அப்படி முளைக்கலைன்னு சொல்ல முடியாது, ஒன்று ரெண்டு முளைச்சிருந்தது. எல்லாம் குருவி சாப்பிட்டு போயிடுச்சு. நானும் போட்டு விட்டு ஊருக்கு போயிட்டேன்னா எல்லாத்தையும் சாப்பிட்ருச்சு. இப்போ இது மேலே கொஞ்சம் மண் போட்டுக்கலாம். இது மூடுனா போல். நான் முதல் முதல்ல தோட்டம் ஆரம்பித்து கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆன பிறகு பீன்ஸ் அதை வாங்கி போட்டேங்க. அவ்வளோ சூப்பராக காய்ச்சது. எனக்கு அப்போல்லாம் இந்த வீடியோ பற்றி அவ்வளோ அனுபவம் கிடையாது. அவ்வளோ காய் காய்ச்சது அப்போ போடுறேன். இப்போ நான் வாங்கி வாங்கி போடுறேன், போயிடுது. இது ரெண்டாவது வாட்டி இதில் உள்ள விதை போடுறேங்க. எட்டு விதை இருந்தது, நாலு விதை போட்டோம், ஒன்று கூட வரலை. இப்போ திரும்பியும் அதே விதை இருக்குது, போட்டு பார்க்க போகிறேன். பாருங்கள், நான் தக்காளி விதை, நாட்டு தக்காளி விதை வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் வந்து ஒரு வாரம் ஆகும் எப்படினாலும் முளைக்கிறதுக்கு. இதுவும் அந்த கத்திரியும் பீன்ஸு சீக்கிரம் முளைச்சிரும். எந்த ஒரு இதுவும் இல்லைன்னா சீக்கிரம் முளைச்சிரும். பாருங்கள், தக்காளி விதை இவ்வளோத்தையும் இதில் போடுறேன். இங்கே பாருங்கள், இந்த சுரக்காய் விதையில் ஒரு மூணு விதை போடலாம், மூணு நாலு விதை. எது வந்தாலும் பரவாயில்ல, அதில் வச்சுக்கலாம். வச்சுருக்காங்க. இதில் இதுலேயும் போட்டாச்சு.
இது வந்து வீட்டில் காராமணி பயிருன்னு போட்டு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, குட்டை குட்டையாக தட்டைப்பயிறு, அதோடைய விதைங்க இது. அப்படியே எடுத்து வச்சுருந்தேன் நான் பயிரோடு வச்சு உங்கள்கிட்ட காமிச்சு போடணும்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், ஆறு ஏழு விதை இருந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், இது அவ்வளோத்தையும் போடுறேன். ஒரு வருஷம் ஆகுது, போன வருஷம் எடுத்து வச்சது. இதை வந்து இப்போ போடுறேன். நல்லா அப்படியே இதுவாக தான் வச்சுருந்தேன், எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம் போடுறேன். இத்தனை இதில் போட்டிருக்கேங்க. கத்திரி விதை, பீன்ஸ் விதை, காராமணி விதை, தக்காளி விதை எல்லாமே போட்டிருக்கேன். பார்த்துக்கலாம். விதை போட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளித்து விடணும். இந்த தண்ணி தெளித்து விட்டு இன்றைக்கி ஊற்றுறது நாளை வரைக்கும் ஈரப்பதம் இருக்கும். நாளன்னைக்கு ஊற்றுனா போதும். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் பார்த்து கொஞ்சமாக இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்னா, இவ்வளோ நேரமும் இந்த மண் கலவை பண்ணதுலேருந்து போட்டதுலேருந்து விதைகள் போட்டதுலேருந்து தண்ணி ஊற்றுற வரைக்கும் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் அமுக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.